கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தேவன் எனக்கு கொடுத்த அந்த பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலையும் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் போட்டிருக்கு. யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனை அனுச்ச அவனுக்கு தந்தருளினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு யோபு வந்து பல பயங்கரமான பாடுகள் உபத்திரத்தின் மத்தியில் போகும்போது அவருடைய நண்பர்கள் வந்து யோபு வந்து ரொம்ப குறை சொல்றாங்க. இவன்கிட்ட தவறு இருக்கும், இவன்கிட்ட ஆண்டவருக்கு விரோதமான குற்றங்கள் இவன்கிட்ட இருக்கும், அதுதான் இவன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து அது ஒரு ரொம்ப எல்லாருமே யோபு வந்து என்ன செஞ்சாங்க, அற்பமாக எண்ணி பேசுனாங்க. கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த யோபு நண்பர்கள் வந்து பேசுறது ஆண்டவருக்கு பிடிக்கலை. ஆண்டவர் வந்து இறங்கி பேசுறாரு. கர்த்தர் வந்து ஏழாம் வசனத்தை பார்த்தோம்னா, நாற்பத்தி ரெண்டு ஏழுல பார்த்தோம்னா, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின்பு கர்த்தர் தேமானியனான எலிசாவை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசல அப்படின்னு சொல்லி அவங்க மேல கோவப்படுறாரு ஆண்டவர். அதனால ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, சில பலிகளை செலுத்தணும் நீ அவனுக்காக, பலிகளை செலுத்தி நீ என்ன செய்ய, அவங்களுக்காக நீ வேண்டுதல் ஜெபி ஜெபிச்சீங்க செய்யணும், அப்பந்தான் அவங்களுக்கு நான் விடு அவனுக்கு அவனை நினைச்சேன் விடுவிப்பேன், அவன் வந்து எனக்கு பயங்கரமான கோபம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ நண்பர்களுக்காக யோபு ஜெபித்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஜெபிக்கும் போது யோபின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். யோபு எந்த ஒரு குற்றம் செய்யலை, ஆண்டவருக்கு மேல பயபக்தியா இருந்தவர் தான். சாத்தா வந்து நீர் அவனை ஆசீர்வதித்திருக்கிறீர், அதனால உண்மை மறுதளிக்கல, உண்மை நினைச்சில்ல விட்டு தூரமா போகலை அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்வாரு, அவன் இன்னும் நீ தொட்டு பாரு, அவன் நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டான், நீ அவன் எந்த காரணமும் மறுதளிக்க மாட்டான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதுல இருந்து யோபுக்கு பயங்கர பிரச்சனைகள் வந்துச்சு, இந்த போராட்டங்கள் வந்துச்சு. ஆனாலும் அந்த பல பாடுகள் மத்தியில கடந்து போனான். அதுவே இந்த நாளையில வந்து நீங்களும் பல பாடுகள் மத்தியில கடந்து போகலாம். நான் எந்த ஒரு குறையும் செய்யலை, நான் எந்த ஒரு குற்றமும் செய்யலை, ஆனா என்னை எனக்கு எனக்கு இது பிரச்சனையும் பாடு என்னை விட மாட்டேங்க, துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதுக்கு தேவனாய் கர்த்தர் நினைச்சுவாருன்னா ஒரு நாள் வைத்திருக்கிறாரு. நீங்க இழந்து போன எல்லாற்றையும் கர்த்தர் எட்டத்தனையா கொடுப்பாரு, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. ஆனா கடந்து வரும்போது உங்களை யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்களோ அவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவாரு. அவர் என்ன செய்ய, இழந்து போன எல்லாற்றையும் திரும்ப ஆண்டவர் எல்லாற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று வேதத்தை பார்க்கிறோம். அப்புறம் அவனுக்கு எல்லா ஆசீர்வாதமும் அவனை தேடி வருது. அவனை விட்டு தூரமாய் போன நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாரும் அவனுக்கு என்ன செய்றாங்க, பொருட்களை என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. பன்னெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டை பார்க்கும்போது, கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பிள்ளை நிலைமையை ஆசீர்வதித்தார்.
பதினாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏறுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயிற்று. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் மூத்த அப்படின்னு சொல்லி அன்று எல்லாத்தையும் அன்று ஆசீர்வதித்து கொடுக்காரு. அது மாத்திரம் இல்லை, பதினொன்றாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனுடைய போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள் வேதத்துல பார்க்கிறோம். எல்லா ஆசீர்வாதம், ஆமா, எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நினைச்சாருன்னா அவனுக்கு திரும்ப கொடுத்து கர்த்தர் நினைச்சாரு, ஆசீர்வதிக்கிறாரு. தேவனுடைய பிள்ளைகளை நீங்க என்ன ஆசீர்வாதம் இழந்து நிற்கேன், உபத்திரம் இழந்துட்டேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பொறுமையோடு காத்திருக்கும் போது தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு? எல்லா ஆசீர்வாதத்தையும் திரும்ப கண்டிப்பா தருவாரு. கவலைப்படாதீங்க. தாமதித்தாலும் காத்துரு, அது பொய் சொல்லாதுன்னு சொல்ல சொல்லி தாமதித்தாலும் காத்துருங்க, பொறுமையோடு காத்துருங்க. ஆண்டவர் கண்டு நினைச்சு வர அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு மறுபடியும் அது எப்படி இந்த ஆசீர்வாதம் வந்துச்சுன்னு சொல்லி இங்க ஆச்சரியப்படுவாங்கல்ல. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்களை கனப்படுத்தி உங்க தலையை உயர்த்துவார். கர்த்தர் அப்படி செய்வாராக. ஆமென்.